மேடம்.
சொல்லுங்க சார்.
ரொம்ப அன்டைம் ஆகிடுச்சு, அதனால இங்க தங்கிட்டு காலையில வீட்டுக்கு போலான்னு சொல்லி அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஓ, சோ இப்போவும் நீ ஆன்ட்டி சொன்னனால தான் வந்த. நான் வந்திருக்கனேன்னு உனக்கா என்ன பார்க்கணும்னு தோணி நீ வரலல்ல? சொல்லுங்க மிஸ்டர் என் அத்தை பையா.
நிவி, இந்த கேள்வி எல்லாம் கேக்குற நேரமா இது? உள்ள வா.
முடியாது. முத கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
நிவி, ரோடு நிவி இது. இங்க நின்னு உள்ள வா ஃபர்ஸ்ட்.
ஆஹா, முடியவே முடியாது.
சரி, நீ வர தேவையில்ல, அப்ப இங்கே இரு. காரை பார்க் பண்ணிட்டு நான் போறேன்.
ஓ, என்னை தாண்டி போயிடுவியா நீ? அந்த கட்ஸ் இருக்கா உனக்கு? எங்க என்னை தாண்டி போ பாப்போம்.
கரெக்ட், உன்னை தாண்டி எல்லாம் போக முடியாதுதான்.
அது இந்த நிவேதா மேல அந்த பயம் இருக்கணும்.
அரைக்கு இருக்கு, உன்னை தாண்டி எல்லாம் போக முடியாதுதான். ஏன்னா வீட்டுக்கு வாசல் இந்த பக்கம் இருக்கு.
ஆஹா, நீங்க அப்படி வரீங்களா சார்?
ஏய், இப்ப என்னடி நீ உள்ள வரியா என்ன? இல்ல நான் பாட்டுக்கும் போயிட்டே இருப்பேன்.
ஆஹா, டென்ஷன் ஆகுதா என்ன?
நிவி,
இங்க பாரு மிஸ்டர், இந்த மாதிரி கத்திட்டு இருந்தாலும் வரமாட்டேன். ஒழுங்கா அழகு போல கூப்பிடு வரேன். அதாவது செல்லம், பட்டு, புஜ்ஜின்னு இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல. எப்ப பாரு மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு.
ச்சே, உன்னை பார்க்காம கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்தேன். ஏன் தான் இந்த அம்மா உன்னை கூட்டிட்டு வந்தாங்களோ?
அச்சச்சோ மிஸ்டர், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. லைஃப்ல என்ன நீ அவாய்ட் பண்ணவே முடியாது.
என்னடி வெறுப்பேத்திட்டு இருக்கியா நீ?
சரி சரி, முறைக்காதப்பா, வரேன். முறை பையனா முறைச்சிட்டே இருக்கணுமா என்ன?
இப்ப என்னதாமாண்டா சொல்ற அந்த பொண்ணு? அதான் சொல்றனே, வேண்டாம் போயிடுங்கன்னு கால்ல விழுந்து அழறாடா. சரி, நீ என்ன பண்ணலான் இருக்க? எப்படிடா அவ போனா நான் உடனே போயிட முடியுமா? இதுக்காகவாடா நான் உயிருக்கு உயிரா நினைச்சு லவ் பண்ணதெல்லாம்? அவளுக்கு வேணும்னா இப்படி சொல்றதுக்கு ஈஸியா வாய் வந்திருக்கலாம். என்னால அப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. வேற அந்த பொண்ணுதான் அப்படி சொல்லுதுன்னு சொல்றியேடா.
இல்ல, அந்த பொண்ணு இப்பவே வேணாம் விட்டுருங்கன்னு கால்ல விழுந்து அழுதுன்னு சொல்றியே, நாளைக்கு நீ வீட்ல இருந்து கூப்பிட்டு போய் பேசும்போதும் நாளைக்கு எல்லாரும் எதுக்கவும் வச்சு இல்ல எனக்கு வேணான்றுச்சுன்னா என்ன பண்ணுவ? அந்த பொண்ணுகிட்ட இன்னும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையே கேட்டுக்க மச்சான். இந்த பிள்ளைங்களெல்லாம் நம்பவே முடியாது. நாளைக்கு எல்லாரும் எதுக்கும் ஒன்னா அசிங்கப்படுத்திட்டு போயிருச்சுன்னா என்ன பண்ணுவ? டேய் சும்மா இருடா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. கார்த்தி வேற பாரு மச்சான், இவனை என்னென்னலாம் சொல்றான்னு. இல்லடா, அவன் சொல்ற மாதிரி எனக்கும் உள்ளுக்குள்ள என்னவோ அப்படிதான் தோணுது. டேய் நீயுமா மச்சான் இப்படி பேசுற? ஸ்ரீக்கு கூட பரவாயில்லடா, ரேணுவை முன்ன பின்ன தெரியாது. ஆனா உனக்கு தான் ரேணுவை நல்லா தெரியும்ல. தெரியும்டா, நான் இல்லைன்னு சொல்லல. வேற இருந்து நீயே இப்படி பேசினா எப்படிடா? கார்த்தி, நான் இப்படி சொல்றேன்னு நீ கோச்சுக்காத. உண்மையாவே அந்த பொண்ணு மேல நான் அவ்வளோ கோவத்துல இருக்கேன். காலையில அந்த பொண்ணு முன்னாடி வச்சுதானே அந்த போலீஸ்காரன் உன்னை அடிச்சான். ஆமா. வேற அந்த பொண்ணு ஏன் எதுக்குன்னு அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாளா? அவனோட கணக்குப்படி நீங்க ஃப்ரெண்டாவே இருக்கட்டுமே, ஏன் என் ஃப்ரெண்டை அடிக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கூடவா அவளால வாயை திறந்து கேட்க முடியாது? இல்லடா, அவன் அந்த அளவுக்கு அவளை மிரட்டி வச்சிருக்கான். வீட்டுல இருந்த பொண்ணுகிட்ட அவன் வீட்டுக்கு போய் நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு கண்ணெல்லாம் வச்சு மிரட்டி இருக்கான். இவன் ஏற்கனவே பயந்த சுபாவம் தான், இவன் வேற இதுல இப்படி எல்லாம் இருந்துகிட்டு பண்ணானா அவ என்ன பண்ணுவா சொல்லு? அட யார் அவன், பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியதானே. அது என்ன பழக்கம் மிரட்டி எல்லாம் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது? அவனுக்கு காலையிலே வசமா கொடுத்துருக்கணும். இவன் தான் தேவையில்லாம பிரச்சனை வேணான்னு கூட்டிட்டு வந்துட்டான். இல்லடா, எதுவும் பிரச்சனை வேணாமேன்னு தான் நான் சொன்னேன். ஆமா, இதுக்கப்புறம் மட்டும் எந்த பிரச்சனையுமே வந்துடாதுல்ல. நாளைக்கு நீ தாத்தாவை கூட்டிட்டு போய் பேச போறல்ல, பாரு நாளைக்கு அவன் இருந்துகிட்டு எவ்வளவு ஒரு பிரச்சனையை உருவாக்குறான்னு. ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் மச்சான், இது வரைக்கும் நீ தனியா அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் சரிதான். ஆனா தாத்தா கையில கால்ல விழுந்து இப்பதான் சம்மதம் வாங்கியிருக்க. நாளைக்கு தாத்தாவை ரேணு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பேசும்போது அவங்க அப்பா அம்மா வீட்டு அது செகண்டரி தான். இந்த பொண்ணு மட்டும் இல்ல எனக்கு வேணான்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, அது உனக்கு மட்டும் இல்ல, என்னதான் தாத்தாக்கு விருப்பமே இல்லைனாலும் அவர் உன்னோட சந்தோஷத்துக்காக தான் வராரு. பார்த்து கார்த்தி, அவர் மனசு கஷ்டப்பட்டுறாம. இப்ப என்னடா பண்ணணும்ன்ற? ஸ்ரீ சொன்ன மாதிரி தான், எதுக்கும் இன்னும் ஒரு வாட்டிக்கு அந்த பொண்ணுகிட்ட கேட்டுக்க. நீ போய் விளையாடிட்டு இருக்காத, டைம் ஆகுது. உன்னை எழுந்திருச்சு போய் அம்மா கூட தூங்குன்னு.
ஆஹா, முடியாது. என்ன பண்ணுவ?
ஏண்டி இப்படி வந்ததும் வராததுமா என்ன படுத்திட்டு இருக்க?
ஆமா, அப்படிதான் செய்வேன். ஏன் நீ படுத்தும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? நீயும் இங்க வந்துட்டதுக்கு அப்புறம் நானும் இருந்துகிட்டு அவ்வளோ கால் மெசேஜ்னு பண்றேன், எதுக்காவது ரெஸ்பான்ஸ் பண்ணியா நீ? அப்போ எனக்கும் அப்படிதானே இருக்கும்.
ஹேய், இது ஒண்ணும் உன் வீடு இல்லடி, கத்தாத.
எங்க பாரு, நான் கத்தக்கூடாதுன்னா அப்போ நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு.
உனக்கு இப்ப பதில் சொல்லிட்டு இருக்க நேரம் கிடையாது நிவி, எனக்கு எழுந்து போ.
அதான் சொல்றேன்ல, முடியாது.
ஏண்டி இப்படி இருக்க நீ?
ஆமா, நான் அப்படிதான். நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா நான் இங்க இருந்து போக மாட்டேன்பா.
ராமா, முடியலடி எனக்கு.
அச்சச்சோ, சரி ஃபீல் பண்ணாத. நாளைக்கு சலூன் வா, எனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் கட் பண்ணி தரேன்.
என்னது?
அச்சோ, இது கூடவா சொல்லணும்? காமெடி. உனக்கு சிரிக்க கூட தான் வரல, இது காமெடின்னு கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாது.
காமெடின்னு சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லு, நாங்க கொஞ்சமாவது சிரிக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். ஆனா அதை விட முக்கியமான ஒண்ணு, இப்ப இங்க இருந்து எழுந்திருச்சு போ.
சரி சரி, ரொம்ப அழாத, போறேன்.
இப்பவாது மனசு வந்துச்சே, நல்ல விஷயம், போ. ஷப்பா, இவ இங்க இருக்க நாள் வரைக்கும் இனி நான் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்க போறேனோ.
ஐயோ கடவுளே, அந்த ஊம கோட்டானுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியா? இந்த நேரத்துல வீட்டு மதிலுக்கு ஒரு ஆளை வர வச்சு பேசியிருக்கானா? இவெல்லாம் இருந்துகிட்டு ஊரையே வித்துற மாட்டா. பாக்குறதுக்கு தான் உம்னா மூஞ்சி போல நடிக்கிற போல இருக்கு. வாய மூடு நீ செத்த. ஏன் திருந்துட்டியாக்கும்? சும்மா ரெண்டு பேத்தையும் அடிச்சு தள்ளிடுவேன். அன்னைக்கு நான் இருந்துகிட்டு இவ அந்த பையன் கிட்ட தான் ஆத்தங்கரையில நின்னு பேசுறான்னு சொன்னதுக்கு வேற நீங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டு என்ன ஆத்துல தூக்கி வீசல? எம்மாடியோ, பயந்துட்டேன், எங்க இவ திருந்திட்டாலோன்னு. சரிதான், ஆனா இன்னைக்குதான் ஆதாரத்தோட சிக்கிருக்காங்கல்ல. இனி இத வேற யார்கிட்ட காட்டினாவும் நம்பாம இருக்க முடியுமா சொல்லு? இதை யார்கிட்டயாவது காட்டி அந்த செய்தி என் புருஷன் காதுல விட போய் நான் அடி வாங்கி சாவணமாக்கும். ஆமாம்மா, நீ இந்த விளையாட்டுல எல்லாம் எங்களை சேர்க்காத. நானே என் புருஷன் அடிச்சு அடிச்சு 2 நாளுக்கு 4 காலில் தான் நடந்துகிட்டு கிடந்தேன். இனி இந்த WWல எல்லாம் ஸ்மாக் போடுற மாதிரி தூக்கி மண்ணுக்குள்ள சொருவினாலும் சொருவிடுவான். ச்சே, இத காட்ட வேண்டிய இடத்துல காட்டி கிடைக்கிறத 3 பேரும் பங்கு போட்டு எடுத்துக்கலாம்னு பார்த்தா, சரி அப்ப வர்ற லாபத்தை நான் மட்டும் முழுசா எடுத்துக்கிறேன். இதனால அடி வாங்கி தான் சாகணுமே தவிர இதுல என்ன லாபம் கிடைக்க போகுது? அதான் அந்த அளவுக்கு மூளை இருந்தா ஏன் ரெண்டு பேரும் புருஷன்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்க போறீங்க? இத இப்ப அந்த புள்ள வீட்டுல காமிச்சா என்ன ஆகும்? என்ன நடக்கும்? ராவோட ராவ சண்டை பஞ்சாயத்துன்னு ஒரு கண் கொள்ள காட்சியா இருக்கும். அவங்க தான் அடிச்சுக்கிட்டு சாவாங்களே தவிர இதுல நமக்கு என்ன கிடைக்கும்? சரி, ஆனா இந்த வீடியோவை அந்த போலீஸ்காரங்கிட்ட காமிச்சா காமிச்சாவா நாம நினைச்ச மாதிரி கலவரத்தோட கலவரமா இந்த கல்யாணமும் நின்னு போகும். வேற அந்த பையன் வாழ்க்கைய நம்ம 3 பேரும் தான் சேர்ந்து காப்பாத்திருக்கோன்னு சொல்ல முடியாதுல்ல. நமக்குன்னு ஒரு பெரிய அமௌண்டா போட்டு கொடுத்தாலும் கொடுப்பான். பாவம், நீங்க 2 பேரும் தான் விருப்பம் இல்லன்ட்டீங்க. சரி, அம்புட்டியும் நானே இருந்து வாங்கிக்கிறேன். ஏன் எங்களுக்கெல்லாம் அந்த பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசை இல்லையா? நாங்களும் வருவோம். ஆமா ஆமா, நாங்களும் வருவோம். முக்காடு, எங்க தொட்ட நீ வழிக்கு வருவேன்னு எனக்கு தெரியாது. எம்மா என்னம்மா பேச்சு இன்னும்? ஒரு பையன் வாழ்க்கை தள்ளாடிக்கிட்டு இருக்கு, போய் காப்பாத்துவோமான்னு இல்லாம இங்க உட்காந்துக்கிட்டு கதை. வாங்கம்மா போவோம். உனக்கு நீ பணம் அப்படின்னதும் தானே அக்கறை பக்கறைன்னு பறக்குற. ஆமா நான் பறக்குறேன், இவளம் கொடுத்தா வாங்கி கீழே போட்டு போயிருவா. எம்மா இப்ப நீங்க வரீங்களா இல்லையா? நான் போறேன்.
பாத்தீங்களா தம்பி சார், அன்னைக்கு நாங்க சொன்னப்ப எங்களை நம்பாம விரட்டி அடிச்சீங்கல்ல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்குன்னு நாங்க உயிரை பணைய வச்சு இந்த வீடியோவை எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம தம்பி சார், அன்னைக்கு என்னதான் நீங்க எங்களை திட்டி விரட்டி அடிச்சிருந்தாலும் இந்த மஞ்சு முடிக்கு என்ன தம்பிங்கிற தொம்பிங்கிற அப்புறம் சாருங்கிற மோருங்கிற எதையும் ஒண்ணு வச்சு கூப்பிட மாட்டாளோ? அந்த உட்காந்துருக்கவும் ஒரு கிறுக்கன், எப்படி கூப்பிட்டாலும் வில்லகம் தான்.
இப்போ நம்புறேன். இதெல்லாம் எப்போல இருந்து நடந்துட்டு இருக்குன்னு எதுவும் தெரியுமா?
அதெல்லாம் எக்கச்சக்க நாளா நடந்துகிட்டு தான் இருக்கு தம்பி சார். தம்பி சாரு சரி சரி கண்டுக்காத. தம்பி சார், இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதுதான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட தம்பி சார், இதுல நீங்க யோசிக்கிறதுக்குன்னு என்னங்க இருக்கு? படார்னு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க, அவ்வளவுதான். மஞ்சமுடி பணம் பணம். அப்புறம் இந்த உதவியெல்லாம் செஞ்சிருக்கோன்னு நீங்க எங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பா கொடுத்தாலும் அதை நாங்க சந்தோஷமா வாங்கிப்போம். மஞ்சமுடி 3 ஷேரா கேளு. அப்புறம் தம்பி சார், நீங்க கொடுக்கறது அப்படியே 3 பேருக்கும் தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டா நல்லா இருக்கும்.
நம்பர் சொல்றேன், ஷேர் பண்ணுங்க.
இது என்ன முக்காடு? நம்ம ஜிபே நம்பர் சொன்னா அவன் தானே பணத்தை ஷேர் பண்ணணும். அதானே, இவன் என்ன நம்மள பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கான்? தம்பி சார், நீங்க தானே சார் எங்களுக்கு ஷேர் பண்ணணும்.
என்ன வளர்றீங்க? வீடியோ உங்ககிட்ட தானே இருக்கு. என் நம்பர் சொல்றேன், அதுக்கு ஷேர் பண்ணுங்க.
இப்ப பணம் தருவானா மாட்டானா? இல்ல மஞ்ச முடி வச்சு குத்தி எடுத்துருவோம் பாத்துக்க.
7742657423.
தம்பி சார் அனுப்பியாச்சு.
சரி சரி, அனுப்பியாச்சுன்னா கிளம்புங்க.
தம்பி சார்.
அதான் அனுப்பியாச்சுல, கிளம்புங்க. அப்புறம் வேற இது மாதிரி வேற அங்க என்ன நடந்தாலும் எனக்கு அப்டேட் பண்றீங்க.
சரி தம்பி சார், அப்ப மாசம் ஒரு வாட்டி பேசிக்கலாமா இல்ல டெய்லி பேசிக்கலாமா?
என்ன பேச போறீங்க?
தம்பி சார், அது அந்த அன்பளிப்பு.
சரி சரி கிளம்புங்க, நாளைக்கு காலையில வந்து வாங்கிக்கோங்க.
ஓகே தம்பி சார். நல்லா இருக்குல்ல சரசு? ஆமாக்கா நல்லா இருக்கு. ஆமா, இவன் என்னத்தை இருந்து இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா?
இல்ல நீ ஒரே யோசனையா இருக்கு பாத்துக்கங்க.
என்னது நீ இருந்து அப்படி யோசிச்சுட்டு கிடக்க?
அந்த மூணு விளங்காதவளுங்க இருக்காளுங்கல்ல.
அது யாருடா இந்த ஊர்ல விளங்காம போனது?
அட அதான் நீ அந்த கோல் மூட்டி கோஷ்டி. இந்த மஞ்ச மண்டக்காரி, அந்த முக்காடு, இன்னொருத்தி சிலுப்பிக்கிட்டு நடப்பாளே.
ஏன் அவளுக்கு என்ன இப்போ?
அவள மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்ம ரேணு பிள்ளைய பத்தி இல்லாததும் பொல்லாததுமா அந்த போலீஸ்கார தம்பி கிட்ட சொல்லி வைக்கிறாளோலாம்.
யாரு கட்டிக்கு போறதுக்குன்னு ஒரு பையனை பாத்திருக்கே, அந்த பிள்ளைகிட்டயா?
அட ஆமா அண்ணி, இவளுங்க ஊருக்குள்ள இதே சோழியா தான் தெரியறாளுங்க.
ஆமா, இத உனக்கு யாரு சொன்னா?
எனக்கு எங்க வீட்டுக்காரவங்க தான் சொன்னாங்க. அவருக்கு ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் நல்லா தெரிஞ்சவர் போல இருக்கு. ஆனா அந்த தம்பி நம்பலையா, இவளுங்கள தான் நல்லா பேசி விரட்டி விட்டுருக்கு.
வேற என்ன, அதோட விடு, இவளுங்களுக்கு தேவைதான். Hi girls.
ஆமா, பெரிய இங்கிலீஷ்கார பரம்பரை.
என்னம்மா என்னது இது? மூணு பேருக்கு பொழுது போகலையா என்ன? இப்படி இருட்டிட்டு இருக்கு, இந்த ராத்திரியில உட்கார்ந்து கோலம் போட்டுட்டு இருக்கீங்க.
அது சரி, நாங்களாவது எங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்து தான் கோலம் போட்டுட்டு இருக்கோம். இந்த நேரத்துக்கு நீங்க மூணு பேரும் கோல் சொல்லி யார் கூடயே கெடுக்க கிளம்பிருக்கீங்களோ?
இங்க பாரு கிளி, இந்த மாதிரி எல்லாம் பேசாத. அந்த மாதிரி எல்லாம் பழக்கம் எங்க மூணு பேருக்கும் சுட்டு போட்டாலும் வராது. என்னதான் ஒரு பழக்கமோ, அடுத்த இவளை பத்தி கோல் சொல்றது, அடுத்த வீட்டுல என்ன நடக்குது நோட்டம் பாக்குறது, சீச்சி. ஆமாப்பா, என்னதான் பழக்கமோ, இதெல்லாம் செய்யறதுக்கு எப்படிதான் மனசு வருமோ தெரியல. என்னாச்சுக்கா, பதிலே வரல? வீட்ல ஏதோ விசேஷமோ? ஆமாமா, நாளைக்கு எங்க கொழுந்தனுக்கு முகூர்த்த கால் நடுறோம்ல. அப்படியாக்கா, சொல்லி விடவே இல்ல. இல்லம்மா, யாருக்கும் சொல்லல. இன்னும் நாலஞ்சு நாளுக்கு தினம் நலுங்கு அப்படி இப்படின்னு தானே போகும். அதனால அப்ப மட்டும் ஊருக்கு சொல்லுவோமா. சரிக்கா, அப்ப நாங்க வரோம், வேலை நிறைய கிடக்கு. இந்த நேரத்துக்கு வண்டி எடுத்துக்கிட்டு எப்படி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு கிடக்கலங்க பாரு. காத்து கருப்புன்னு அவ்வளோ திருத்தி இவளுங்க தூக்கி சாப்பிட்டுட்டு போயிருவாளுங்க போல இருக்கு. சரிம்மா, நேரமாச்சு, வா போய் நேரத்தோட படுப்போம். அப்புறம் காலையிலே நேரத்தோட எழுந்திரிக்கணும். அட ஆமாக்கா, வீட்ல இருக்க கடை குட்டிக்கு கல்யாணம். அட ஆமா பாத்தியா.
நேத்து வர வெண்ணெலவு வீணெலவு என்று இப்போ தோணுதடி, அடிய தோணுதடி. நாள வர வெண்ணெலவு தேனிலவு என்று இனி மாறுமடி, அடிய மாறுமடி. சொல்லாத சந்தோஷம் அல்லாம அள்ளுத்தடி, பொல்லாத ஒரு வாரம் இல்லாம கிள்ளுத்தடி. ஏ புள்ள, வா புள்ள, கனவுகள் எடுத்து சொல்ல.
ஏங்க ஐஷு, என்னங்க அமைதியாவே இருக்கீங்க?
போன போட்டது நீங்க, போட்டுட்டு நீங்க ஒண்ணும் பேசாம அமைதியா இருந்தா நான் மட்டும் என்ன பண்ணுவேனா?
நான் கூட நீங்க வெக்கப்பட்டு தான் பேசாம இருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
ஐயா, வெக்கமா அப்படின்னா?
அட கொடுமையே, விட்ட எந்த கடையில விக்கும்னு கேப்பீங்க போல இருக்கு.
என்ன சார், வாயெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு.
அது என்னவோ தெரியலங்க ஐஷு, கல்யாணத்துக்கு வேற இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கா. அதை நினைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா பாடி பூஸ்ட் குடிச்ச மாதிரி எனர்ஜெட்டிக் ஆயிடுதுங்க.
ஆகும் ஆகும், பூஸ்ட் என்ன, ஹார்லிக்ஸ் காம்ப்ளான்னு எல்லாம் ஆகும்.
அட போங்க ஐஷு, நான் எவ்வளவு ஒரு ஃபீலிங்ல சொல்லிட்டு இருக்கேன். நானே கொஞ்சம் ரொமான்டிக் மோட்ல என்னோட ஃபீலிங்ஸை எக்ஸ்போஸ் பண்ணலான்னு பார்த்தா நீங்க இருந்துகிட்டு பூஸ்டர் காம்ப்ளான்னு போங்கங்க.
ஐயோ பாருடா, சாருக்கு ரொமான்ஸ் எல்லாம் கூட வருமா?
ஏங்க ஐஷு, என்னை பத்தி தெரியாம இருக்கீங்க நீங்க.
அட போங்கங்க, நீங்களும் எப்ப பார்த்தாலும் மூஞ்சி பச்சை குழந்தை மாதிரி வச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு போய் ரொமான்ஸ் எல்லாம் வரும்னா யாராவது நம்புவாங்களா?
ஏங்க, உண்மைக்குமே இந்த குட்டிய பத்தி உங்களுக்கு தெரியல, ரொம்பவே மோசமானவங்க நானு.
ஐயோ, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே இந்த காமெடி சென்ஸ் தான் குட்டி. உங்க கூட இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ஐஷு, மறந்துடாதீங்க, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. இப்ப வேணும்னா அங்க தனியா இருந்துகிட்டு வாய் பேசலாம். அப்புறம் இனி 4 நாளுக்கு அப்புறம் டெய்லி என் கூட தான் இருப்பீங்க.
அதுக்கு
ஆ, ரொமான்ஸ் வராது நான் சொல்றீங்க, அப்ப தெரியும் இந்த குட்டி யாருன்னு.
ஐயோ, ஏங்க போங்கங்க.
அட என்னங்க, இப்போதான் வெக்கம் 1/4 கிலோவா அரை கிலோவான்னு கேட்ட மாதிரி இருந்தது, அதுக்குள்ள யாரோ வெக்கப்படுறாங்க போல இருக்கு.
அட போயாயோ, நான் போனை வைக்கிறேன்.
ஏங்க ஏங்க ஐஷு.
அடுத்து வேற, அடுத்து அடுத்து அடுத்து. டேய், ஒழுங்கா எடுக்கிறியா என்ன நீ? எல்லாம் சும்மா கண்ட மாதிரிக்கு நீ பாட்டுக்கு கிளிக் பண்ணிட்டு இருக்கியா? சோதிக்காதடி என்ன. எல்லாம் நல்ல மாதிரியா தான் இருக்கு, இந்த போனை புடி. டேய் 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 புகழ், ப்ளீஸ் டா. என்னடி? ஒண்ணும் இல்ல, ரூம்குள்ள வச்சு எடுத்ததெல்லாம் போதும். வேற பின்னாடி நம்ம வயலுக்கு போய் அப்படியே கொஞ்சம் நிக்கிற மாதிரி, உட்கார்ந்திருக்க மாதிரி, குதிக்கிற மாதிரி, தாவுற மாதிரி, பறக்கிற மாதிரி எல்லாம் கேப்பியே. அடிச்சு கொன்னே போட்டேன் உன்னை. டேய் டேய் ப்ளீஸ் டா, டெய்லியுமா உன்னை கேக்குறேன். என்னைக்காவது இது மாதிரி ஃபங்க்ஷன் கிளம்புனாவோ இல்ல புது Dress போட்டா தானே கேக்குறேன். அதுக்கு நீ ஓயாம 400 போட்டோ எடுக்கணும் பே. மனுஷனுக்கு வேற வேலை வெட்டி கிடையாது. போனை தூக்கிட்டு ஓடிரு, இல்ல எடுத்த போட்டோ அவ்வளவு திருத்தியும் டெலீட் பண்ணிட்டு போயிருவேன். ஏண்டா, ஒரு அக்காக்காக இது கூட பண்ண மாட்டியாடா நீ? நீ எனக்காக என்னடி பண்ண? ஒரு தம்பிக்காக சாப்பிடும்போது ஒரு தண்ணி கூட மொண்டு தந்தது கிடையாது. விக்கி கிட்ட செத்தாலும் அப்படியே தானே போவ. இதுவே உனக்கு ஓவரு, ஓடி போயிரு. டேய் டேய் புகழ், அப்படிலாம் இல்லடா. நீ தண்ணி முள்ளுன்னு சொல்லி இருந்தா நான் முன்னிருப்பேன். முள்ளிருப்ப முள்ளிருப்ப நல்லா. ப்ளீஸ்டா, ஒரு 10 போட்டோ நல்ல போட்டோ மட்டும் எடுத்து கொடு. அதுவும் அப்படி கேஷுவலா இருக்கணும், புரியுதா? என்னவா இருக்கணும்? கேஷுவலாடா. அதான் அப்படியே நான் சும்மா நடந்து போய்கிட்டே இருப்பேன், நீ எனக்கே தெரியாத மாதிரி எடுக்கணும். அப்புறம் ஏதாவது ஒரு கிளைய பிடிச்சுக்கிட்டு கழுத்து வலி வந்த மாதிரி மேல பாத்துக்கிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு தெரியாத மாதிரி ஒரு கிளிக்கு. அப்புறம் நேரு மாமா மாதிரி கையில புறா வச்சிருக்க மாதிரி சில பிக்ஸ். அப்புறம் பின்னாடி பேக்ரவுண்ட்ல கிளி, கொக்கு, வாத்து இந்த மாதிரி எல்லாம் நிக்கிற மாதிரி கொஞ்சம் போட்டோஸ் எடுத்து கொடு. ஏன் இந்த பல்லி, பாம்பு, பூரா இதெல்லாம் கூட மேல பிடிச்சு போட்டுக்க எடுக்கிறேன். சீச்சி, அதெல்லாம் வேண்டாம். ஏண்டி நல்லா இருக்கும், எடுக்கிற வாயேன். டேய் என்ன கிண்டல் பண்றியா நீ? ஆமா கிண்டல் பண்றாங்க. இவ விதவிதமா போட்டோக்கு போஸ் குடுக்கறேன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு திரிவாளா? நான் இவள போட்டோ எடுக்கணும்னா சேத்துலயும் ஒலையிலயும் விழுந்து வாரிட்டு கிடக்கணும். இனி போட்டோ போனுன்னு வந்த அம்பிட்டுதான். புடி. எம்மா ச்சே, இந்த போனை தூக்கி தூக்கி கை வலி வந்ததுதான் மிச்சம். இதுக்குதான் இந்த அக்கா இருக்கிற குடும்பத்துல எல்லாம் தம்பியாவே பிறக்க கூடாது போல இருக்கு. சோதிக்கிற மனுஷனை.
என்ன மச்சான், டைம் ஆயிட்டே போகுது. அந்த பொண்ணு வருமா எப்படி?
வருவாடா, இந்த டைம்க்கு தானே காலேஜ்க்கு பஸ் வரும்.
பாத்துக்கோ, எதுனாலும் இப்பவே முடிவா கேட்டுக்கோ சொல்லிட்டேன்.
சரிடா, நான் என்னன்னு எனக்கு முடிவா கேட்டுடுறேன் அவகிட்ட.
டேய் என்னடா, அந்த புள்ள மாட்டுக்கும் உனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி போயிட்டு இருக்கு. நீயும் சில மாதிரி அப்படியே நின்னுட்டு இருக்க. உண்மையை சொல்லுடா, உண்மையா அந்த புள்ளைய உன்னை லவ் பண்ணுச்சா என்ன?
டேய் சும்மா இரு ஸ்ரீ, நானே அவ ஏன்டா இப்படி எல்லாம் பண்றான்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கேன்.
டேய் கோவப்படாத மச்சான், அந்த புள்ள பார்த்துட்டு போனது அப்படிதான் இருந்துச்சு, அதான் கேட்டேன். டேய் இப்படி நீ தூரத்துக்கு தூரம் நின்னு பார்த்துட்டே இருந்தானா சரிப்பட்டு வராது மச்சான். அந்த புள்ள ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்குதுன்ற. அங்க பஸ் ஸ்டாண்ட்ல தானே நிக்குது, என்னன்னு நீ நேர்ல போய் கேட்டுட்டு வா போ.
போறதுல எதுவும் பிரச்சனை இல்ல, அவங்க வீட்ல யாரும் கூட வந்திருக்காங்களா என்னன்னு தெரியலையே.
டேய் இப்பதானே பார்த்தோம், அந்த புள்ள மட்டும் தனியா தானே போச்சு, அதுக்குள்ள என்னடா உனக்கு கன்ஃபியூஷன்? போ மச்சான், போய் கேளு போ.
சரிடா.